ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா Km Textiles இருக்கோம். Km Textiles எங்கே இருக்குன்னா madurai vilakkuthoon Adyar Anadha bhavan ஏற்ற சந்தில் இருக்குது. ஸோ இங்கே வந்து புது புது கலெக்ஷன்ஸ் வந்து குவிஞ்சிருக்கு. அது எல்லாமே இப்போ வரிசைப்படுத்தி வச்சுருக்கோம். ஸோ இந்த எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு பார்ப்போம். இது எல்லாமே ரம்ஜானுக்காக ஃபேன்சி சாரீஸ் வந்திருக்கு. ஸோ இந்த சேலைகள் எல்லாமே பார்ப்போம். ஸோ ஏற்கனவே சொல்கிறது தான், Km Textiles எப்போவுமே நீங்கள் ஒரு சேலை கூட வாங்க முடியும். அதாவது வந்து இப்போ ஆன்லைனில் கூட ஒரு சேலை வாங்கலாம், என்ன ரேட் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்க்குற ஃபேன்சி சேலை என்ன அப்படின்னா கார்னிவல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கார்னிவல் சேலை எவ்வளவு அப்படின்னா நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. ஸோ இது வந்து கலர்ஸ் வந்து பாருங்கள், ஒன்று க்ரீனு, அதுக்கப்புறம் சாக்லேட்டு, அப்புறம் ரெட்டு, மயில் கழுத்து, பிங்க்கு, க்ரீனு, இந்த மாதிரி சூப்பராக வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ இதுலேருந்து ஒரு ரெண்டு சேலை வந்து சாம்பிள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதில் வந்து ஸ்டோன்ஸ் கிடையாது, அந்த ஸ்டோன் டைப்பில் இருக்கிற ஜிகினார்ஸ் இருக்குது. இது வந்து உடல் முழுவதும் இந்த மாதிரி வந்து இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இதை ஓப்பன் பண்ணுறாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்து ஷைனிங் சேலை, ஷைனிங் பூனம் அப்படின்னு சொல்லி கேளுங்க. இதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமும் இருக்கும், இந்த மாதிரி இருக்குது டிசைன். இது வந்து ப்ளவுஸு. ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள் ப்ளவுஸ். அதுக்கப்புறம் வந்து சேலை டிசைன் வந்து இது நல்லா இருக்குது. ஸோ இது இதுலேயே வந்து நல்ல கலர்ஸ் வந்து சூப்பராக இருக்குது, பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு கலர் பார்ப்போம் சூப்பராக. இங்கே பாருங்கள், இந்த க்ரீன் எடுங்க பார்ப்போம். ஸோ இது ஓப்பன் பண்ணுறாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த டிசைன் சூப்பராக இருக்குது, நல்லா பிரைட்டாக இருக்குது இது. இப்போ ஓப்பன் பண்ணோன்னே எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கா, செமையாக இருக்குது. இது வந்து முந்தி, இது வந்து ப்ளவுஸு உள்ள, இது வந்து ப்ளவுஸு. அதுக்கப்புறம் வந்து உடலில் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர், அதுக்கு மேலே வந்து இந்த ஜிகினா டைப்பில் வந்து இந்த இது இருக்கும், கல்லர் டைப்பில். ஓகேங்களா? ஸோ இந்த இது பாருங்கள், இது வந்து கொஞ்சம் ஓகே. ஸோ இதெல்லாமே சேர்த்து தான் உங்களுக்கு நானூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. ஓகேங்களா? சூப்பராக இருக்குது இதெல்லாமே. ஸோ இதே போல் தான் இதில் வந்து கலர்ஸ் வந்து நிறைய இருக்குது. இப்போ டக்குன்னு நம்ம இன்னொரு டிசைனுக்கு நம்ம போவோம். அடுத்து வந்து வந்துருச்சா அப்படின்னு கேட்குற மாதிரி வந்திதா அப்படின்னு சொல்லி ஒரு புடவை வந்துருக்கு. இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டு. இதோட டிசைன் ப்ளவுஸ் தாங்க, அதாவது ஒர்க்கு ப்ளவுஸு. அதான் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இது வந்து ஜிகினா டைப்பில் கல் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொன்றும் பாருங்கள் எப்படி இருக்குது. மேலே இருக்கிறது எல்லாமே வந்து டிசைன் ப்ளவுஸு. இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம், ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், ஆயிரத்தி நாற்பது ரூபா. ஆயிரத்தி நாற்பது ரூபா. டிஜிட்டல் ப்ரௌண்டு பளபளன்னு இருக்கும். ரம்ஜானுக்கு செமையாக இருக்கும் இந்த சேலை பாருங்கள். அதாவது வந்து டிஜிட்டல் பிரிண்ட்லேயே வந்து ஃபேன்சியாக பாருங்கள், பட்டு சேலை டைப்பில் இருக்குது. ஆயிரத்தி நாற்பது ரூபா பாருங்கள், நல்ல பளபளன்னு இருக்குது. அருமையான சேலை பாருங்கள். இது வந்து பார்டர் இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து இவ்வளோ பெருசாக இருக்கே பார்டரு, பாதி தூரம் வரைக்கும் வந்திருக்கு பாருங்கள். எப்படி எடுப்போம் பாருங்கள், பாதி தூரம் வரைக்கும் சேலையோட பாதி தூரம் வரைக்கும் இந்த பார்டர் வந்து ஏறி இருக்குது. ஓகே, ஸோ இந்த சேலை வந்து உங்களுக்கு எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி நாற்பது ரூபா. இதற்கு வருகின்ற ப்ளவுஸ் பிட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ டக்குன்னு காட்டுவாங்க பாருங்கள்.
ஸோ இந்த ப்ளவுஸ் ஓன் பண்ணி பார்ப்போம். இந்த ப்ளவுஸ் பீட் வந்து ஒன் மீட்டர் இருக்கும். ம் நல்லா இருக்குது பாருங்கள், செம்மையாக. இது உடல் ஃபுல்லாக அந்த மாதிரி புட்டா மாதிரி இருக்கும். அதுலேயும் ஜிகினா இருக்குது. இப்படி திருப்புங்க, ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுங்கள். ஓகே, செம்மையாக இருக்குது பாருங்கள், அருமையான டிசைனு. ஓகே, ஸோ இந்த மாதிரி வரும். இந்த கலர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்குது. சேலை வந்து பர்பிள் டைப்பில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு எல்லோ, லைட் க்ரீன், அதுக்கப்புறம் வந்து ஒரு பிங்க்கு. அதோட சேலை வந்து இந்த கலரில் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு yellow multi colour design. So இந்த மாதிரி இருக்குது சேலை. அடுத்தது பாருங்கள், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இது வந்து ஆயிரத்தி நாற்பது ரூபா, ஆயிரத்தி நாற்பது ரூபா. சூப்பரான ஃபேன்சி சேலை ரம்ஜானுக்கு வெயிட்டாக வந்து இறங்கியிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கல் வச்ச சேலைகள். இதெல்லாமே பொடிக்கல், ஞாபகம் வச்சுங்க, பொடிக்கல். ஆனால் சூப்பராக டிசைன் இருக்குது பாருங்கள், அருமையான டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு மெரூன் கலரு, அடுத்து ஒரு காப்பி கலரு, அப்புறம் ஒரு டார்க் ப்ளூ, அப்புறம் வந்து இன்னொன்று பிளாக்கு. ஸோ இந்த மாதிரி நாலு கலர். இதை தவிரவும் வந்து க்ரீனு, அப்புறம் இன்னொரு கலரு, இந்த மாதிரி சாக்லேட், இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே இருக்குது. ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்கள், அடி தூள் பாருங்கள், செம்மையாக இருக்குது. நம்ம இப்படி எடுப்போம் பாருங்கள், ஃபுல் ஸ்டெச்சு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கல் வந்திருக்கு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு முந்தானையில் வரும். இது வந்து தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா. உடல் காட்டுங்கம்மா. இப்போ வந்து உள் சுத்துக்கு வந்து கல் இருக்காது, ஆனால் வந்து இந்த ஷைனிங் இருக்கும் ஃபுல்லாகவே. சேலை ஃபுல்லாக அந்த ஷைனிங் இருக்குது. சரிங்களா? செம்மையாக இருக்குது இந்த சேலை பாருங்கள், அருமையான சேலை. தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா. ஒரு பீஸ் கூட வந்து உங்களுக்கு ஆன்லைனில் அனுப்புவாங்க. நேரில் வந்து கலர் பார்த்து வாங்குறதுனா வாங்கிக்கோங்க. அடையார் ஆனந்தபவன், madurai vilakkuthoon Adyar Ananda Bhavan, அந்த சந்தில் ஏத்தாப்பில் இருக்க சந்தில் தான் இருக்குது கடை. நேரில் வந்தீங்கன்னா சூப்பராக எல்லா கலரும் பார்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஆன்லைனில் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இதை நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் வந்து வீடியோ கால் பண்ணியோ அல்லது இமேஜ் அனுப்ப சொல்லி கூட நீங்கள் வந்து பார்த்து எடுக்கலாம். தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா தான். இந்த சேலை பேர் என்ன அப்படின்னா என்னம்மா அந்த சேலை பேர் போடாமல் இருக்கீங்க? ரிவர் டூ, ரிவர் டூ சேலைங்க. ரிவர் டூ சேலை, அருமையான சேலை.
தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா தான். ஃபுல்லாக கல் ஒர்க்கு நல்லா ஹெவியாக இருக்குது, செம கல் ஒர்க்காக இருக்குது. ஆனால் எல்லாமே குட்டி கல், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ஸோ இப்போ வந்து அடுத்தது நம்ம பார்க்க போகிறது லைட் கலர்ஸு. இது வந்து கோனிக்கா. கோனிக்கானா நம்ம ஃபோட்டோ தான் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ சேலை பேர் வந்து கோனிக்கா. இது வந்து சின்ன பொடி ஜிகினா கல் தான், குட்டி குட்டி ஜிகினா கல் தான், ஃபுல்லாக பெரிய கல் கிடையாது, சரிங்களா? ஆனால் வந்து ஒர்க்கு வந்து அட்டகாசமாக இருக்குது, செம்மையாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து கோல்டு லைன் இருக்குது, கோல்டு லைன்லேயே வந்து கோடு இருக்குது. ஸோ ஃபேன்சியாக இருக்குது. லைட் கலர் கட்டுறவங்களுக்காக இது வெயிட்டாக இருக்குது பாருங்கள். பாதாம் க்ரீன், பாதாம் க்ரீன்னு ஓன் பண்ணி காட்டுமா ஒன்று. அதுலேயே பிங்க் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த கலர் வந்து செம்ம அட்டகாசமாக இருக்குது, சூப்பர் கலர் இது. இருங்க, இது முதல்ல இந்த லைட் கலர் பிங்க் ஓன் பண்ணுவோம். அடேங்கப்பா, இவ்வளவு ஸ்டோனு, எல்லாமே குட்டி ஸ்டோனுங்க. அது பெரிய ஸ்டோன் நினச்சிடாதீங்க, இது எல்லாமே ஜிகினா டைப் ஸ்டோன் தான். குட்டி குட்டியாக இருக்குது. ஆனால் வந்து டிசைன் வந்து வாரி இறைச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அருமையான அழகான குஞ்சம்ங்க, செம்மையாக இருக்குது. உடல் ஃபுல்லாக வந்து கோல்டு லைன் இருக்குது. இது வந்து சில சமயம் வந்து சீக்வன்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, அந்த டைப்பு தான் இது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரம்ஜானுக்கு அருமையான ஒரு டிசைனு, தொள்ளாயிரத்தி பதினஞ்சுக்கு சூப்பராக இருக்குது. கலர்ஸ் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த க்ரீன் பாருங்கள், பிங்க் இருக்குது. இன்னும் கலர்ஸ் இருக்குது அதில் இல்லையா?
இல்லை,
இந்த மூணு கலர்ஸ் தான் இப்போ இருக்குது. ஸோ இதை நீங்கள் ரிசர்வ் பண்ணிக்கோங்க. அது ஒரே ஒரு பீஸ் கூட உங்களுக்கு ஆன்லைன் அனுப்புவாங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா நல்லா பார்த்துங்க. ஃபோட்டோ அதாவது வந்து ஆன்லைனில் காட்டுவாங்க, உங்களுக்கு வீடியோ காலர் ஃபோட்டோ வந்து காட்டுவாங்க.
இதில் கலர் வரணும். இதில் கலர் மேலே தான் வரும்.
கலர் வரணுமா இன்னும்? ஓகே, மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இப்போ என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி. கோனிக்கான்னு சொல்லி இது ஒன்று பார்த்தோம். இது வந்து பாருங்கள், இந்த கோல்டு லைன் இருக்குது, ஸ்டோன் இருக்குது. தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா தான். இந்த மாதிரி க்ரீம் கலரில் இருக்கும் எல்லாமே. அதே போல் டார்க் கலரில் நிறைய கல் வச்ச சேலை, இதுவும் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா தான். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது, இதையும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டோட வர்றது ஆயிரத்தி நாற்பது ரூபா. இது வந்திதா, இதுக்கு பேர் வந்திதான்னு கேளுங்க. ஸோ இதையும் நம்ம பார்த்தோம். அடுத்தது நம்ம முதல்ல பார்த்தது நானூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. பூனம், ஷைனிங் பூனம், ஷைனிங் பூனம் ஜிகினா கல் வச்சது நானூற்றி எழுபத்தி அஞ்சு. ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இவங்ககிட்ட கேளுங்க. கீழே ஒரு நம்பர் இருக்குது, இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்கள் தெரிந்து கொண்டு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுங்கள்.